நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு முடிஞ்ச உடனே நம்ம போடுற முதல் வீடியோ இதுதான். இன்றைக்கி நம்மளோட சேனலில் எந்த பிஸ்னஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த மிளகு பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம நிறையா பேருக்கு வந்து ஒரே ஐட்டத்துலேருந்து ஒரு 2-3 இன்கம் கிடைச்சா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு 10 to 15 நாள் மாதத்தில் வேலை செஞ்சாலே ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வருமானம் கிடைச்சா போதுன்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வரப்பிரசாதம்னே சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸில் எக்கச்சக்கமான லாபங்கள் கொட்டி கிடக்கு. இது எந்த விதத்தில் வேணால் நம்ம பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட 2-3 விதத்தில் மட்டும் பண்ணுறது மூலிமா ரிஸ்க் நமக்கு கம்மியாக இருக்கும். அதே மாதிரி மார்ஜினும் நமக்கு அதிகமாக இருக்கும். லாபமும் அதிக அளவில் நம்ம எதிர்பார்த்ததை விடவே கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம மார்க்கெட்டில் அதிகமாக பார்க்குறதே பார்த்திங்க அப்படின்னா காஞ்ச மிளகுகளை தான் பார்த்துருப்போம். அதனால அதனோட விலை என்னங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு இடத்துல ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறுது. ஆனால் ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா 650லேருந்து 700க்குள்ளே வச்சுக்கலாம். சில இடங்கள்ல 800 ரூபாய்க்கு கூட போகுது. இது வந்து எப்பவுமே இது மார்க்கெட்டு விலை உச்சத்தில் தான் இருக்கும், குறையவும் வாய்ப்பு இல்லை. அப்படியும் குறைஞ்சாலும் கொஞ்சம் ஒரு 5-10 தான் குறையுமே தவிர ரொம்பலாம் குறைஞ்சி விலை வீழ்ச்சியில் அடையிற அளவுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணணும். எப்படின்னா, நீங்கள் நேரடியாக இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தான் தோட்டத்தில் போயிட்டு நேரடியாக விவசாயிகள்கிட்ட ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் ஒரு 10 கிலோ வாங்கலாம். ஆரம்பத்தில் ஒருத்தர்கிட்ட மட்டும் வாங்கி ஒரு 10 கிலோ பச்சை மிளகு வாங்கி அதை வெயிலில் ஒரு வாரம் காய போட்டோம்னா நமக்கு 10 கிலோவில் கிடைக்கிறது வெறும் 4 கிலோ மட்டும்தான் கிடைக்கும். மிஞ்சி போனால் ஒரு 5 கிலோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது ரொம்ப ரொம்ப ரேரு தான். அதிகபட்சமாகவே பார்த்தீங்கன்னா 4 to 4.25 இல்லைன்னா 4.5 கிலோ தான் கிடைக்கும். சரி, நாம் வாங்குறதே பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா தான் அப்படிங்கும்போது அப்போ 10 கிலோவுக்கு அதனோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபா ஆச்சு. அப்போ நமக்கு அது காஞ்சதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய குவான்டிட்டியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 கிலோன்னு வச்சுக்கலாம். 4 கிலோவை ஒரு கிலோ 700 ரூபாய்க்கு நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா அப்போ 4 கிலோவுக்கு 2800 ரூபா ஆச்சு. ஆக மொத்தம் அதில் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு 1000 ரூபா கழிச்சிங்க அப்படின்னா 1800 ரூபாய் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு லாபம் கிடைக்கிது ஒரு 10 கிலோவுக்கு மட்டுமே. இதை வந்து நீங்கள் எப்படி சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி சேல் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு ரீபேக்கிங் பண்ணி கூட ஒவ்வொரு சின்ன சின்ன கடைகளுக்கு வெறும் மிளகு மட்டுமே நீங்கள் விற்கலாம். இல்லையா லூஸ்லேயும் 1 கிலோ 2 கிலோன்னு சொல்லிட்டு நீங்கள் மொத்தமாகவும் விற்கலாம். இல்லையா இன்னொரு ஐடியாவும் இருக்குது. நீங்கள் ஒரு ட்ரேடராக மாறலாம். எப்படின்னா, நீங்கள் மொத்தமாக வாங்கி காய வச்சு யாராவது ஒருத்தருக்கு மட்டுமே ஒரு 5 கிலோ 10 கிலோ அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் மொத்தமாக சேல் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதனோட லாபங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இது வந்து எனக்கு தெரிஞ்ச சுலபமான ஒரு மெத்தேடு. இதை பண்ணுறதுலேயும் நமக்கு எந்த விதமான அலைச்சலோ கஷ்டமோ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, எந்த அளவுக்கு நீங்கள் வாங்குறீங்களோ, அதாவது பச்சை மிளகு எந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி காய வச்சு அதை வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அது மூலியமாக தான் உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா 10 கிலோவுக்கே பார்த்தீங்கன்னா காய வச்சா 4 கிலோ தான் உங்களுக்கு அவுட்புட்டு வருதுன்னா, அப்போ நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 100 கிலோவது வாங்கணும். அதாவது ஒரே ஆளுகிட்ட 100 கிலோ கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கொல்லிமலையில் கிடைக்காது. ஒரு ஒரு விவசாயிகிட்டையுமே 10 10 கிலோ வாங்கணும், இல்லை 5 5 கிலோ வாங்கணும். அந்த மாதிரி 100 கிலோ வாங்குற அளவுக்கு எத்தனை விவசாயிகிட்ட நீங்கள் நேரடியாக வாங்க முடியுமோ வாங்கலாம். இது கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக கொல்லிமலையில் எந்த விவசாயிகிட்ட வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா பச்சையாக வாங்கி அதை காய வச்சு தான் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க. அதனால் உங்களுக்கு பச்சையாக எங்கே வேணாலும் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதை தான் இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு தோட்டத்தில் விளையுது, எவ்வளோ விளைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் ரொம்ப ஈஸியாகவே வாங்கி உங்களால் அதை காய வச்சு சேல் பண்ண முடியும். உதாரணத்துக்கு இப்போ சொல்லணும் அப்படின்னா, ஒரு விவசாயிகிட்ட 10 கிலோ வாங்குறீங்க அப்படின்னா அப்போ 10 பேர்கிட்ட கணக்கு 100 கிலோ வாங்குறீங்க. அந்த 100 கிலோவை காய வைக்கிறதுக்கு ஒரு 10 நாள் ஆகும் உங்களுக்கு. 10 நாளுக்கு அப்புறம் அந்த காஞ்ச மிளகோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு 40 கிலோ கண்டிப்பாக இருக்கும். அந்த 40 கிலோவில் ஒரு கிலோவை நீங்கள் 700 ரூபாய்க்கு விற்றீங்க அப்படின்னா அப்போ 40 கிலோவுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? இதுதாங்க நமக்கு கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய லாபமே. இதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 to 15 நாளில் மாசத்துல நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல. தினம் மிளகுகளை காலையில் காய வைக்கணும், ஈவினிங்கில் எடுத்து அதே மாதிரி வீட்டுக்குள்ளே போட்டு மூடி வைக்கக்கூடாது, பரப்பி விடணும். வெளியே காய வைக்கிற மாதிரி உள்ளேயும் காய போடணும். ஏன்னா இதில் வந்து நீர்த்தன்மை அதிகமாக இருக்கிறனால மொதல் ஒரு வாரத்துக்கு வந்து மூடி வச்சுருந்தீங்க அப்படின்னா இதில் ஈஸியாக பாசாம் பிடிச்சிரும். அப்படி உங்களுக்கு பாசாம் பிடிச்சிது அப்படின்னா உங்கள் மிளகோட குவாலிட்டியும் மாறும். குவாலிட்டி மாறிச்சு அப்படின்னா நாம் எதிர்பார்க்குற ரேட்டுக்கு விற்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வாரம் கரெக்டாக அதை நீங்கள் பாதுகாத்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் குவாலிட்டி வைஸாக பிரிக்கணும். ஏன்னா இதில் பிஞ்சு இருக்கும், முத்தின மிளகு இருக்கும். முத்தின மிளகு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி. இதில் பிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் குவாலிட்டி தான். இதில் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு காரம் கடுசாக இருக்காதனால விலையும் அதிகமாக கிடைக்காது. உண்மையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிலோ வாங்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகு, அதில் ஒரு 40 கிலோ வந்து தாராளமாக காய வச்சு நீங்கள் எடுத்துடலாம். ஆனால் அந்த 40 கிலோவில் 35 கிலோவுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகே உங்களுக்கு கிடைச்சிரும். அதிலிருந்து பிஞ்சு மிளகு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 40 கிலோ அப்படிங்கிறது 45, 46 அந்த மாதிரி தான் கிடைக்கும். பிஞ்சு மிளகெல்லாம் சேர்த்தும் போது இன்னும் ஒரு 5 கிலோ எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இதில் வெறும் குவாலிட்டி வைஸாக நம்ம பிரிக்கும் போது ஃபஸ்ட் குவாலிட்டி பெரிய மிளகுகளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 35 கிலோவுக்கு மேலேயே கிடைச்சிரும். இதை வந்து ஒரு கிலோவே நீங்கள் 700 ரூபாய்க்கு மேலே தாராளமாக விற்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி சின்ன மிளகுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் 500 ரூபாய்க்கும் விற்கலாம், 600 ரூபாய்க்கும் விற்கலாம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டோ உங்கள் லாபமோ எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய பெரிய மிளகுலேயே காய வச்சதுலேயே உங்களுக்கு கிடைச்சிரும். இதுக்கப்புறம் கழிச்சல், அதாவது அந்த சின்ன மிளகுலேருந்து நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஒரு ரூபாயும் கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா லாபம்தான். அதனால உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கணும், நீங்கள் வந்து பிஸ்னஸை எந்த அளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு 10 கிலோ வாங்கி சாம்பிள் பார்த்து முதல்ல அந்த தொழிலை கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டதுக்கப்புறம் உங்களுக்கே அதில் பல ஐடியாக்கள் கிடைக்கும். இதில் வந்து எந்த மாதிரியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எப்படியெல்லாம் லாபம் எடுக்க முடியும், இந்த பிஸ்னஸை எப்படியெல்லாம் நம்மளால் டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்களே கற்றுப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பிஸ்னஸ் பிளானில் இருக்கிற ஃப்யூச்சர் பிளானில் இது முக்கியமான ஒரு பிஸ்னஸ். ஏன்னா இது எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா நான் கொல்லிமலைக்கு பல டைம் போயிருக்கேன். இது வந்து அங்கே இருக்கிற விவசாயிகள்கிட்ட நேரடியாக நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கேட்டு விசாரித்த விஷயங்கள் தான். ஏன்னா நான் பிஸ்னஸ் பண்ணணுன்னு தான் இத்தனை விஷயங்கள் நான் கேட்டுட்டு வந்திருக்கேன். இது எனக்கு மட்டும் இருந்தால் போதாது, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணணும், ஏதாவது ஒரு நல்ல பிஸ்னஸ் கிடைச்சா பரவாயில்ல, நமக்கு ஒரு குறிப்பிட்ட லாபம் வந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வந்து உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதம் மாதிரி என்ன கேட்டால். அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை பற்றின உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. முக்கியமாக இது எப்படி வாங்குறது என்ன ஏதுன்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், என்னையும் நீங்கள் கேட்க வேண்டாம். ஒரே ஐடியா தான், நேராக நீங்கள் கிளம்பி கொல்லிமலைக்கு போங்க, நேரடியாக தோட்டத்தை விசிட் பண்ணுங்க. அங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே பார்க்கும்போது உங்களுக்கே பல விஷயங்கள் தெரிய வரும். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அந்த விவசாயிகள்கிட்டையும் கேளுங்க. அவங்க இன்னும் நிறைய உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. இன்னும் உங்களுக்கு அதிக நிறைய ஐடியாக்கள் கிடைக்கும். இதுதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டணும்னு நினச்ச விஷயம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பற்றி என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி பிஸ்னஸ் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.